Sri Lanka Podujana Peramuna கட்சி ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கும் முடிவை எடுக்காவிட்டால் கட்சி இரண்டாக பிளவடையும் என்று அக்கட்சியின் உறுப்பினரான அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்தார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அவர், ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க பக்கமே நான் நிற்கின்றேன். மொட்டு கட்சி தனி வேட்பாளர் ஒருவரை நிறுத்தினால் கூட ரணிலுக்கே நான் ஆதரவு வழங்குவேன். ஆனால் அவ்வாறானதொரு முடிவை கட்சி எடுத்தால் கட்சி பிளவுபடும். பெரும்பாலான உறுப்பினர்கள் ரணில் பக்கமே நிற்பார்கள். நாமல் ராஜபக்ஷ சிறந்த அரசியல்வாதி, சஜித் அனுரவை விட சிறந்தவர். எனினும் மொட்டு கட்சியை மக்கள் நிராகரித்துள்ளதால் தற்போதைய சூழ்நிலையில் அவர் களமிறங்கக்கூடாது. நாமல் களமிறங்கினாலும் மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள். தேர்தலில் களமிறங்கும் நிலைப்பாட்டில் நாமலும் இல்லை. ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள் தான். ஆளும் கட்சி நீதிமன்றத்தை நாடவில்லை. சிலவேளை அது எதிரணிகளின் சதியாக கூட இருக்கலாம் என்றார். இதே நேரம் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து செயற்படுவதற்கு பொதுஜன பெரமுன தயாராக இருந்தால் அவருக்கு பூரண ஆதரவளிக்கும் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் தொடர்ந்து கருத்து தெரிவித்த மஹிந்த ராஜபக்ச,
එයා අපිත් එක්ක ලෑස්ති නම් යන්න අපි සහයෝගය දෙනවා සම්පූර්ණ.
தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வேலை திட்டம் இப்போது எங்களிடம் உள்ளது. நாங்கள் வெற்றி பெறுகின்றோம் என்பது நல்ல செய்தி. தேர்தலில் வேட்பாளரை களமிறக்கும் போது அவர் எவ்வளவு சக்தி வாய்ந்தவர் என்பது புரியும். நாங்கள் எப்போதும் ஒரு பொது வேட்பாளரையே முன்வைத்தோம். அடுத்து நமது அரசு வரும். அதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எங்களுடன் இணைந்து பயணிக்க தயாராக இருந்தால் நாங்கள் அவருக்கு முழுமையான ஆதரவை வழங்குவோம் எனவும் தெரிவித்தார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.